ஓகே ஓகே எல்லாருக்கும் வணக்கங்க. டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் ரிசல்ட்டை பற்றியும் அதே போல் வேக்கன்ஸி பற்றியும் நம்ம தொடர்ந்து வீடியோ பதிவுகள், அப்டேட்ஸ் அப்படிங்கிறது வந்து கொடுத்துட்டு வரோம், உங்களுடைய கோரிக்கையின் அடிப்படையில் தான். ஸோ ரிசல்ட் நமக்கு கூடிய விரைவில் வந்து வரப்போது எதிர்பார்த்துட்ருக்கோம். இந்த மாதம், இந்த மாத இறுதியில் வந்து நம்ம எதிர்பார்த்துட்ருக்கோம். அதுக்கு முன்னாடி வந்தாலும் சந்தோஷம்தான். ஏன்னா என்ன அப்படிங்கிறது நமக்கு கிளியராக தெரிஞ்சிடும். குரூப் ஃபோர் ரிசல்ட்டாக அடுத்து பார்த்துக்கலாம், இல்லையா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பார்த்துக்கலாம், அவ்வளோதான். வேக்கன்சி நம்ம வந்து கோரிக்கை வச்சிட்ருக்கிறோம். வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆகுமான்னு சொல்லி கேட்குறீங்க. இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன், நான் நம்புகிறேன். Let's so positively. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறதான் இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்க்கான ப்ராசஸ்ஸு. இன்னும் two two I think so two to three டேஸில் வந்து என்னுடைய ஸ்டூடியோ ரெடி ஆயிரும். ஸோ நம்மளுடைய கிளாஸ் அப்படிங்கிறதும் ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிளானருக்கு முன்னாடியே உங்களுக்கு முக்கியமான விஷயங்கள் எல்லாமே கவர் பண்ணி கொடுக்கணும். அதெல்லாமே ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக எல்லாமே பிளான் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் ஒர்க் வந்து டிலே ஆகிட்டுருக்கு, வேறு ஒன்றும் இல்லைங்க. தூக்கம் வருதுங்க வேறு, அதனால தான் கண் ஆட்டோமேட்டிக்காக வந்து க்ளோஸ் ஆகுது. நான் இப்போ தான் கொஞ்சம் ஒர்க் முடிச்சுட்டு வரேன், வேறு ஒன்றும் இல்லை. ஓகே, ஸோ இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸு ஒரு ப்ராஜெக்டாக நான் வந்து எடுத்திருக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இறுதியில் இத்தனை பேர் குரூப் ஃபோர் கிளியர் பண்ணியிருக்கிறாங்க, இத்தனை பேர் குரூப் டூ கிளியர் பண்ணியிருக்கிறாங்க. நான் ஜஸ்ட்டு ஒரு சாதாரண ஒரு பிரதராக, கூட பிறந்த ஒரு பிரதராக பாருங்கள் போதும். ஓகேங்களா? நீங்கள் சார் அப்படிலாம் இல்லைங்க, பிரதராக பாருங்கள், ஒரு ஃப்ரெண்டாக பாருங்கள் போதுங்க. ஓகேங்களா? நீங்கள் நம்மளை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத அப்படிங்கிறதெல்லாம் ஓகே தான். எப் நீங்கள் வந்து நம்மகிட்ட வந்து ட்ரைனிங் எடுத்துக்கிறீங்க, நம்மளை ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கேற்ற ஒரு இது கொடுக்கணும். அதுதான் எனக்கு ஓடிட்டுருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இறுதியில் எத்தனை பேர் குரூப் ஃபோர் கிளியர் பண்ணியிருக்காங்க, எத்தனை பேர் குரூப் டூ, எத்தனை பேர் குரூப் ஒன் கிளியர் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற கேள்வி என் முன்னாடி வரும். அப்போது இத்தனை பேர் கிளியர் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கெத்தாக நான் சொல்லணும். சரிங்களா? கெத்தாக நான் சொல்லணும். அதுக்காகவாவது உங்களை நான் ரெடி பண்ணி விட்டுருவேன். எல்லாமே வந்து ரெடியாக இருக்குங்க. ஓகே, ஒன்றும் இல்லை, ஃபீ ஃபீல் ஃப்ரீ. ஓகே, இப்போ தான் நான் பிகினராக இருக்கேன் அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. Two to three days time எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு என்ன எக்ஸாம் வந்து படிக்கணும், ஃபஸ்ட்டு டிஎன்பிஎஸ்சியா, யூபிஎஸ்சியா, எஸ்எஸ்சியா, பேங்கிங்கா என்னன்னு பாருங்கள். இல்லை சார் டிஎன்பிஎஸ்சினா டிஎன்பிஎஸ்சியில் குரூப் ஒன்னா, குரூப் டூவா, குரூப் ஃபோரா, குரூப் ஃபோரா என்னன்னு பாருங்கள். ஏன்னா ஏதாவது ஒரு எக்ஸாமினேஷன் வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் குரூப் ஃபோர் தான் எய்ம் அப்படின்னா ஏதோ ஒரு எக்ஸாமினேஷனை சூஸ் பண்ணி படிச்சிங்க அப்படின்னா ஈஸியாக கிளியர் பண்ணிடலாம். பண்ணுறதுக்கு அதிக அளவு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? நீங்கள் group one, group two, group four எல்லாம் மிக்ஸ் பண்ணிகிட்டு இருந்தா நான் ஒன்று எல்லாமே சேம் சிலபஸ் தான். உங்கள் மைண்ட் வாய்ஸ் எனக்கு புரியுது, சேம் சிலபஸ் தான். பட் இப்போ குரூப் ஒன்றுக்கு அந்த தரத்தில் இருக்கும், குரூப் டூ அந்த தரத்தில் இருக்கும். ஸோ நமக்கு அந்த இது குவாலிட்டி ஆஃப் இது மாறுது இல்லைங்களா? ஜஸ்ட் நான் எக்ஸாம்பிள் உங்களுக்கு புரியுறதுக்காக சொல்கிறேன். அப்போது நான் குரூப் ஃபோர்னால் கம்ப்ளீட்லி குரூப் ஃபோர், குரூப் டூனா completely group two, completely group one, அது போன்று சூஸ் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டியூட்டில் படிக்கலாமா, ஆன்லைனில் படிக்கலாமா, இல்லை ரெண்டுத்தையும் சேர்த்து படிக்கலாமா என்ன அப்படிங்கிறத இதெல்லாமே ஒரு வாரம் எடுத்துக்கோங்க. ஃப்ரீயாக இருங்க, ஹாப்பியாக இருங்க, ரிலாக்ஸாக இருங்க.
Group four exam two thousand twenty five முடிஞ்சிருச்சு, ரிசல்ட்டுக்கு வெயிட் பண்ணிட்டுருக்கீங்க, எனக்கு புரியுது. வந்தால் பார்த்துக்கலாம், இல்லைனா இந்த ரெண்டு மாதத்தில் அடுத்த ஆனுவல் பண்ணுறது எதிர்பார்த்துட்ருக்கோம். அடுத்த குரூப் ஃபோர் கூட நம்ம வந்து பார்த்துக்கலாம். சொல்கிறதுக்கு நான் ஈஸி தான் சொல்கிறேன், பட் அந்த கஷ்டம் என்னங்கிறது உங்களுக்கு தெரியும். அது எனக்கும் அண்டர்ஸ்டாண்ட் ஆகுது. பட் இருந்தாலும் நானும் வருத்தப்பட்டுட்டு இருந்தால் சரி வராது இல்லையா? அதனால தான், வேறு ஒன்றும் இல்லை. ஓகே, ஸோ பார்த்துக்கலாங்க. ஓகேங்களா? ரிசல்ட்டை பற்றி அப்டேட்டு, வேகன்சி பற்றி அப்டேட்டு தொடர்ந்து வருது. வந்தால் நான் அப்டேட் பண்ணுறேன். ஒரு சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா பயமாக இருக்கான், இந்த ரிசல்ட் பற்றி வீடியோ பார்த்தாலே பயமாக இருக்குங்க ப்ரோ அப்படின்றாங்க. Okay, let it be. So இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஜாலியாக இருங்க, ஹாப்பியாக இருங்க, ஃபீல் ஃப்ரீ, ரிலாக்ஸாக இருங்கங்க. சரிங்களா? ரிலாக்ஸாக இருங்க. ஹோலி பிளேசஸ்க்கு போங்க, பிடிச்ச பிளேசஸ் போங்க. ட்ராவல் பிடிக்குமா ட்ராவல் பண்ணுங்கள். ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சவங்களோட ஃப்ரெண்ட்ஸோட சந்தோஷமாக இருங்க. Okay, two to three days விடுங்க, ஃப்ரீயாக விடுங்க, பார்த்துக்கலாம். ஓகே, ஏன்னா நம்ம வந்து கொஞ்சம் சில்லானா தான் நம்ம வந்து ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு மிஷின் ரொம்ப ஓடி ஓடி ஹீட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அது கூல் பண்ணுவோம் இல்லைங்களா, அது போன்று தான். ஓகே, ஸோ ஃபீல் ஃப்ரீ, பார்த்துக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்மது. ஓகே, தேங்க்யூங்க, thank you so much.